திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கிந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. சிவபெருமானுடைய அருள் வேண்டும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் எல்லாத்து மனசுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய பெரிய கேள்வி. ஐயா, சிவபெருமானுடைய அருள் வேண்டும், அதனால தினமும் அவருடைய நாமத்தை உச்சரித்து கொண்டே இருக்கின்றேன், அவரை பற்றியே நினைத்து கொண்டிருக்கின்றேன். அப்படித்தான் எல்லாருமே சொல்றாங்க. அவரை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்கணும், அவரை பற்றியே சிந்திச்சுக்கிட்டு இருக்கணும், அவரை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கணும்னு சொல்றாங்க. அதே மாதிரி தான் ஐயா இருக்கேன், அவரை பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன், ஆனால் இன்னும் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கலையே அப்படின்னு யோசிச்சோம்னா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. எப்பவுமே இறைவா உன்னை காண வேண்டும், இது வேண்டும் அது வேண்டும் அப்படின்னு கேட்பதற்கு பதிலாக உன்னை காண்பதற்கு, இறைவா உன்னை உணர்வதற்கு உன் திருவருள் வேண்டும் அப்படின்றதான் நம்ம கேட்கணும். சிவபெருமான வழிபடுறதுக்கே அவருடைய அருள் வேண்டும், அவருடைய கருணை வேண்டும். அப்ப அவரை உணர வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஏக்கம், தவிப்பு மனதுக்குள்ள இருக்கு அப்படின்னா அதுக்கு திருவருட்கருணை கண்டிப்பா தேவைப்படும். இறைவனுடைய கருணை வேண்டும், அவருடைய ஆசையில் அவருடைய கருணை. இவ்வளவு பக்தி செய்கின்றானே, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பக்தி செய்கின்றானே அப்படிங்கிற ஒரு ஒரு சின்ன எண்ணம் இறைவனின் மனதுக்குள்ளே கருணையாக உருவாகி, சரி அப்படின்ட்டு நம்ம மீது ஒரு கருணை பார்வையை இறைவன் காட்டுகின்றார் என்றால்தான் நமக்கு இறைவனின் அந்த ஒரு அற்புதத்தை அல்லது அவரை உணரக்கூடிய அந்த அற்புத தருணம் அப்படிங்கிறது கிடைக்கும். பொதுவாகவே அவருடைய திருவருட்கருணை இருந்தால் தான் அவரை பற்றி நினைப்பே வரும் மனசு மனசுல. ஏன்னா இந்த உலக வாழ்க்கை, இந்த பொருள் வாழ்க்கை அப்படின்னு இருக்கு இல்லையா, உலக பொருட்களை எல்லாம் பார்த்து பார்த்து அதிலேயே மயங்கி போய் நாம் கிடக்கின்றோம். அப்படிங்கும் போது நமக்கு எந்த எண்ணமே வராது. பூஜை அறையில சிவபெருமானுடைய படத்தை வாங்கி வச்சிருக்கோம், ஒரு சின்னதா ஒரு சிவலிங்கத்தை வாங்கி வச்சிருக்கோம், அப்பா நம்மளும் சிவபெருமானை வழிபடுறோமே அப்படிங்கிற ஒரு ஆத்மார்த்தமான ஒரு விஷயம் மட்டுமே மனசுக்குள்ள இருக்குமே தவிர அதில் மேல்நிலையை அடையக்கூடிய வழி அப்படிங்கிறது நமக்கு பிறக்காது. எப்ப அவருடைய கருணை பார்வை இல்லை, அந்த திருவருட்கருணை நமக்கு கிடைக்கவில்லை அப்படின்னா, அதிகபட்சம் நம்ம வீட்டில் வாங்கி வச்சிருப்போம், நானும் வச்சிருக்கோம் அப்படிங்கிற பேருக்கு. ஆனா அந்த உள்ளார்ந்த அன்பு, எதையுமே எதிர்பார்க்காமல் செய்கின்ற செயல்கள், அது வந்து இறைவனுக்கு ரொம்ப பிடித்தமாகின்றது. அப்படிங்கும் போது திருவருட்கருணையை நாம் ஏங்க வேண்டும், அதற்காக ஏங்க வேண்டும். ஐயா உன்னுடைய கருணை பார்வை எனக்கு வேண்டும், அந்த கருணை பார்வை இருந்தால்தான் எதுவும் சாத்தியம் அப்படிங்கிறத நாம உணர்ந்து பக்தி செய்கின்றோம். அப்படிங்கும் போது நம்ம எதுவுமே கேட்க மாட்டோம். அப்பா உன்னை பார்க்கணும், அப்பா எனக்கு வீடு வேணும், அப்பா எனக்கு கார் வேணும், அப்பா எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை வேணும், அப்பா என்னோட கடன் அடைய வேணும், இந்த மாதிரி எதையுமே நம்ம கேட்க மாட்டோம். அது ஒரு உன்னத நிலையாக மாறிவிடுகிறது. அப்படிங்கும் போது அவருடைய அன்பு மட்டும் வேண்டும், அவருடைய அந்த கருணை மட்டும் வேண்டும் அப்படிங்கிறது மட்டுமே ஏக்கமாக இருக்கும். அதையும் வாயிலிருந்தே வராது.
நாம் செய்கின்ற காரியத்தை தொடர்ந்து செய்வோம். சிவ சேவை செய்கின்றோம் அப்படின்னா அதை தொடர்ந்து செய்வோம். அதற்கு பலன் இது வேண்டும் அது வேண்டும் அப்படிங்கிற மாதிரி எண்ணி அதை செய்தால் அதற்கு எந்த பிரயோஜனமே இல்லாமல் போயிடும். அப்பனிட்ட கட்டளை அப்பன் செய்ய சொல்றார், கருவியா இருந்து அடியேனை இயக்குகின்றார், அவ்வளவுதான் அதுல இருக்கக்கூடிய ஒரே விஷயம். நம்ம ஒண்ணுமே செய்யல அப்படிங்கிறத உணர்ந்துக்கணும். இந்த உலகத்துக்கு வந்ததுக்கு நம்ம ஏதாச்சும் செஞ்சோமா? கிடையாது. வந்து வாழ்றதுக்கு ஏதாச்சும் செஞ்சோமா? கிடையாது. திடீர் திடீர்னு சில மாற்றங்கள்லாம் வரும். ஏன் அப்ப நம்ம வாழ்க்கையை நெறிப்படுத்தணுங்கிறதுக்காக சில மாற்றங்களை கொடு, அதெல்லாம் நம்மால் வந்ததா? கிடையாது. எல்லாம் இறைவனுடைய கருணையால் வந்தது. ஐயா நாத்திகம் பேசிக்கிட்டு அலைஞ்சேன் பல வருஷமா. ஐயா வேறு வேறு தெய்வங்களை வணங்கி கொண்டிருந்தேன். திடீர்னு அப்பா மேல ஒரு ஈர்ப்பு வந்துச்சு, சிவபெருமான் மீது ஒரு ஈர்ப்பு வந்தது. என்னானே தெரியாம அன்னையில இருந்து சிவபெருமானே கதின்னு காலை பிடிச்சிட்டு கிடக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அதெல்லாம் எவ்வாறு தானாக விரும்பி ஏற்றுக்கொண்டதா? கிடையாது. அதெல்லாம் திருவருட்கருணை. இறைவனுடைய கருணை பார்வையின் காரணமாக அந்த வாய்ப்பானது அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதுக்கு நிறைய பேர் அதெல்லாம் அவங்க வாயை திறந்து சொல்ல ஆரம்பிச்சாதான் எல்லாத்துக்குமே தெரியும் அவங்க எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தார்கள், திடீர்னு அவர்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றம் வந்தது, அந்த மாற்றத்திற்கு பின்னால் அவர்கள் இறைவன் மீது செலுத்துகின்ற அன்பு எத்தகையது அப்படிங்கிறதெல்லாம் அவங்களா சொல்லும் போதுதான் நமக்கு தெரியும். ஆனா அது யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் அற்புதங்கள், அதெல்லாம் அவர்கள் வாழ்க்கையிலே நடந்த அற்புதம். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையிலும் நடந்திருக்கலாம். அப்படிப்பட்ட விஷயம் நம்ம வெளியே சொல்றோம் அப்படிங்கும் போது அது ஆனந்தத்தின் உச்சம். அப்பா என்னை வந்து நல்லா பார்த்துக்கிறார், சிவபெருமான் நம்மை நல்லா பார்த்துக்கிறார் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு, என் மீது கருணை பார்வையை காட்டினார் அப்படிங்கிற அந்த உணர்வெல்லாம் அளவிட முடியாதது, சொல்ல முடியாதது. அதுக்கு பெரும்பாலும் என்ன செய்ய சொல்லுவாங்கன்னா, பேசா மௌன பெருநிலையை மேற்கொண்டிருங்கள் அப்படிம்பாங்க. பேசாத அப்படின்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தேவையில்லாத இடங்கள்ல பேச வேண்டாம். எந்த இடத்துல பேசணுமோ அதை அறிந்து பேச வேண்டும். மற்ற இடங்களில் எல்லாம் மௌனித்திருப்பதே சிறந்தது. எந்த இடத்துல நீங்க பேசுகின்ற வார்த்தைக்கு மரியாதை இல்லையோ அந்த இடத்தில் நாம் பேசுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போல நம்ம சிவநாமத்தை சொல்லிக்கொண்டு இறைவனின் அந்த திருவருட்கருணையை எண்ணி எண்ணி ஏங்கி ஏங்கி பக்தி செய்திடல் வேண்டும். அவ்வாறு செய்யும் போது இறைவனுடைய அந்த திருவருட்பார்வை, அந்த கருணை நம்ம மீது கிடைக்கின்றது, விழுகின்றது. அப்படிங்கும் போது அவரை உணர்ந்து கொள்வதற்கு அவரே வாய்ப்பையும் தருவார். அதற்கு நம்ம தகுதியானவர்களாக மாற வேண்டும். ஒரு ஏக்கத்தினால், ஒரு எதிர்பார்ப்பினால் நாம் அந்த பக்தியை செய்கின்றோம் என்றால் கண்டிப்பாக அதற்கு பலன் இருக்குமா என்பது இறைவனுக்கே வெளிச்சம். எதையுமே எதிர்பார்க்கல, இறைவன் எனக்கு இட்ட கட்டளையை நான் செய்து கொண்டிருக்கின்றேன், அதுவும் நான் செய்யவில்லை, கருவியாக இருந்து என்னை இயக்கி கொண்டிருக்கின்றார். அந்த மனதுடன் நாம் ஒரு கர்மாவை ஆற்றுகின்றோம் அப்படிங்கும் போது கண்டிப்பா நீங்க இறைவனுக்கு உகந்த ஒரு பாத்திரமாக மாறுகிறீர்கள். அப்ப அந்த ஒரு பாத்திரத்தை நீங்கள் ஏற்று செம்மையாக செய்கின்றீர்கள் என்றால் அவருடைய திருவருட்கருணையினால் நீங்கள் அடுத்த நிலையை அடைய முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. அது தெளிவா தெரிஞ்சுக்கங்க. அதே போல தேவையில்லாதவங்களுக்கு நம்ம போய் உபதேசித்துட்டு இருக்கக்கூடாது. ஒரு விஷயம் ஒருத்தருக்கு தேவை அப்படிங்கும் போது அவங்க கேட்குறாங்கன்னா அந்த இடத்துல அதை பத்தி நம்ம பேசுறோம் அப்படிங்கும் போது அது பயனுள்ளதாக இருக்கும். அது எதுவாயினும் சரி, சிவபெருமானை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கும் போது தானாக அவர்கள் ஈர்க்கப்பட்டு வருவார்கள். அவர்கள் கேட்கின்ற கேள்விக்கு நமக்கு தெரிந்தாற் போல விடையை அவர்களுக்கு கூற வேண்டும் குருவின் வழிகாட்டுதலின்படி. ஆனா வழிய போய் ஒருத்தர்கிட்ட கேளுங்க கேளுங்க அப்படின்னு சொன்னோம்னா அதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. பிரயோஜனம்னு சொல்லக்கூடாது, அது தேவையில்லாதது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அவர்கள் மீது அந்த திருவருட்கருணை விழும் பொழுது அவர்களே தேடி வந்து அனைத்தையும் அறிந்து கொள்வார்கள். அதே போலதான் நம்ம வாழ்க்கையில ஒரு விஷயம் எளிதா நடந்துராது. அப்பனுடைய திருவருள் கருணை இல்லாம எளிதா நடந்துராது. அது பாத்தீங்கன்னா பல படிநிலைகளை தாண்டி தான் எல்லா விஷயமும் நமக்கு நடக்கும். நம்ம வாழ்க்கையில பிறந்ததுல இருந்து வளர்றதுல இருந்து அடுத்து இந்த கட்ட காடு போய் சேர்ற வரலும் பார்த்தீங்க அப்படின்னா அப்பனுடைய அந்த பார்வை, அப்பனுடைய அந்த திருவருளால் நடப்பது. இடைப்பட்ட காலத்துல நம்ம என்ன செயலாற்றுகின்றோம் அப்படின்னா நம்ம அறிவை கேட்டு செயல்படணும். நம்ம அறிவு என்ன சொல்லுதோ அதை கேட்டு செயல்படணும். மனசு சொல்றது வேற, அறிவு சொல்றது வேற. அறிவுங்கிறது புத்தி கூர்மையா யோசிச்சு அறிவுபூர்வமான முடிவை எடுத்து, அந்த அறிவுபூர்வம் அப்படிங்கும்போது இறை வழிகாட்டுதல் அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்துடும். அப்படி அதன் வாயிலாக நாம் செயல்படுகின்றோம் அப்படின்னா காரியத்துல எந்த தொய்வும் இருக்காது. அதே போல அந்த புத்தி சொல்கின்றது அப்படிங்கும் போது அதை கொஞ்சம் கவனித்து கேட்க வேண்டும். ஏன்னா அறிவு இடை இறை வடிவம் அப்படின்னு சொல்லலாம், ஆராய்ந்து அறிதல் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். அப்போ ஒரு விஷயத்தை ஆராய்ந்து அறிந்து அதனுடைய உண்மைத்தன்மையை உணர்ந்து அதன் வாயிலாக நாம் செயல்படுகின்றோம் என்றால் அந்த இடத்துல எந்த தவறும் வராது. அவசரத்துல நம்ம எடுக்கின்ற சில முடிவுகள் தான் எங்க கொண்டு போய் விட்டுரும்னா நம்மளை கொண்டு போய் திசை தெரியாத இடத்துல விட்டுரும். அப்ப எல்லாத்தையும் அறிவுபூர்வமா உணர்ந்து செயல்படுகின்றோம் அப்படிங்கும் போது இறைவன் அங்கிருந்து நமக்கு வழிகாட்டுவார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
நம்ம வைத்திருக்கின்ற பக்தி அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சுத்தமானது. நம்மை பொறுத்தவரை நாம் மனதில் வைத்திருக்கின்ற பக்தி, இறைவன் மீது வைத்திருக்கின்ற பக்தி அப்படிங்கிறது அளவிட முடியாதது. இதில் சில பேர்த்துக்கு சந்தேகம் வந்துடுது இல்லையா? ஏன்னா நம்ம எப்பவுமே என்ன சொல்ல ஆரம்பிச்சிடறோம் அப்படின்னா, இறைவனை நம்புபவர்களுக்குத்தான் கஷ்டம் வருகிறது, நான் அவரே கதி என்று கிடைக்கின்றேன், ஆனால் எப்போ பார்த்தாலும் கஷ்டம் வருது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லுவோம். அதே போல் எப்போ என்ன நடக்குமோ அப்படிங்கிற மாதிரி வந்து எண்ணங்களை வந்து நம்மீதே வைத்திருப்போம். பொதுவாக ஒரு விஷயத்தை நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ ஒரு திருவிழா கூட்டத்துக்கு போகிறோம். திருவிழா கூட்டத்தில் போகும்போது அப்பா கூட வர்றாங்க, அம்மா கூட வர்றாங்க அப்படின்னா அவங்க கையை பிடிச்சிக்கிட்டு போகிறோம் அப்படிங்கும் போது நமக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஏன்னா விட்டுட்டா என்ன ஆகுது அப்படிங்கிற அந்த பயமானது எப்போவுமே இருந்துக்கிட்டு இருக்கும். அப்போ அந்த இருநிலைப்பாட்டில் இருந்து நம்ம ஒரு சிந்தனைக்கு ஆட்படும் போது ஒரு குழப்பமோ அல்லது தேவையில்லாத எண்ணங்களோ வந்துட்டு அங்கே உதித்து கொண்டே தான் இருக்கின்றன. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை.
அதே போல அதே திருவிழா கூட்டத்தில் நீங்கள் அப்பாவோட தோல் அமர்ந்துக்கிறீங்க, தூக்கி உங்களை வச்சுக்கிறாங்க அப்படிங்கும் போது எதற்காகவும் நாம் கவலைப்பட தேவையில்லை. அப்பா நம்ம விட்டு பிரிஞ்சு போயிடுவாரா, இல்லை அப்பா விட்டு நம்ம தனியாக பிரிஞ்சு போயிடுவோமோ அப்படிங்கிற எண்ணமே அங்கே வருவதற்கு வாய்ப்புகளே இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட இந்த குரங்கு இருக்கு இல்லைங்களா, அதோட பக்தி மாதிரி தான். அதாவது பக்தின்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ குரங்கு குட்டி அவங்க அம்மாவை பிடிச்சிருக்கும். அப்போ என்னன்னா விட்டுருச்சுன்னா அவ்வளோதான் இல்லையா, விட்டுருச்சுன்னா அவ்வளோதான், கூட்டத்தில் தவறி போயிடும். ஆனால் பூனை என்ன பண்ணும், அதோட குட்டியை அது வாயில கவ்விக்கிட்டு தான் போகும். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அப்போ பூனை வாயில அகப்பட்ட குட்டியை வந்துட்டு அது எக்காரணத்தை கொண்டும் விடாது. அதே போல தான் இந்த இடத்துல நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டியது, நாம் செலுத்துகின்ற பக்தியானது இரு நிலைப்பாட்டுடன் கூடியதாக இருக்கும் பொழுது மனதில் வீண் சந்தேகங்களும் குழப்பங்களும் எழுந்து கொண்டேதான் இருக்கின்றன, இருக்கும். அதுல இந்த சரணாகதி அப்படின்னு சொல்லக்கூடியது இது மிக உயர்ந்த வார்த்தை. இது எல்லாருமே ரொம்ப சாதாரணமாக பயன்படுத்திடுறோம். இந்த சரணாகதி அப்படிங்கிற நிலைக்கு நம்ம செல்கின்றோமா அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துல ஒருத்தர் தான் அந்த சரணாகதி நிலையை வந்துட்டு அடைகிறார்கள். காரணம், எந்த இடத்துலையும் இறைவன் மீது அவநம்பிக்கை ஏற்படக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு நிலை தான் அந்த சரணாகதி. எது நடந்தாலும் ஈசனே எனது இறைவனே அப்படிங்கிற அந்த எண்ணம், நன்மை தீமை கஷ்டம் எது வந்தாலும் சரி, எந்த நிலையிலும் இது இறைவன் பார்த்து எனக்கு கொடுத்துருக்கார், இதை வந்து நான் இறைவன்கிட்டே கொடுத்துட்றேன், அவர் என்ன முடிவை எடுக்கிறாரோ அதன்படியே எனது வாழ்க்கை போகட்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க வருகின்ற இன்ப துன்பங்களை வந்துட்டு ஒரு பொருட்படுத்தாமல் அதை வேடிக்கை மட்டும் பார்ப்பவர்கள் தான் சரணாகதி அடைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. எது வந்தாலும் இறைவன் அப்படிங்கிற எண்ணம். அப்படி இல்லாம அந்த துன்பம் நமக்கு பெருசாக பெருசா தெரியுது, அந்த கஷ்டம் நமக்கு பெருசா தெரியுதுன்னா நம்ம இன்னும் வந்துட்டு முழுமையான அந்த பக்தி மார்க்கத்தில் செல்லவில்லை, இறைவன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையை கொண்டிருக்கவில்லை அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்கணும். நம்ம சொல்ற நம்ம வாழ்க்கையில கஷ்டம் வருது அப்படின்னு கண்டிப்பா கஷ்டம் வருது, இல்லைன்னா யாருமே சொல்றதுக்கு இல்லை. ஆனா ஒரே விஷயம், அந்த கஷ்டம் நமக்கு மட்டும்தான் வருதா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. அவங்கவங்க வாழ்க்கையில எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரியான கஷ்டம் இருக்கத்தான் செய்கிறது. ஒருத்தருக்கு பண கஷ்டம், ஒருத்தருக்கு உடல்நல கஷ்டம், இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டம் இருக்கத்தான் செய்யுது. அவங்கள கேட்கும் போது என்னோட கஷ்டம்தான் பெருசு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது தன்னிலைப்பாட்டிலிருந்து சிந்திப்பது. ஆனா இறைவனை சரணடைந்து விட்ட பின்னர், இறைவனே கதி என்று ஆன பின்னர், இறைவனை தேடும் அந்த மனநிலைக்கு வந்த பின்னர் இதில் எதுவுமே பெரிதாக தெரிவது இல்லை, தெரிய போவதும் இல்லை. ஏன்னா சரணாகதிக்கு ஆட்பட்ட பின்னர் நம் வாழ்க்கையை பற்றி சிந்தனைகள் இருக்காது. நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். இந்த பிறவியின் நோக்கத்தை நாம் அறிந்து கொள்வோம். அதன்படி நமது கர்மத்தையும் ஆற்றுவோம். அதே போல இறைவன் மீது அசைக்க முடியாத அந்த நம்பிக்கையும் கொண்டிருப்போம். அந்த சூழ்நிலையில எக்காரணத்தை கொண்டும் இறைவன் நம்மை கைவிடுவது இல்லை. நமக்கு என்ன வேண்டுமோ அதை சரியான நேரத்தில் சரியான இடத்தில் வந்து நமக்கு கொடுக்கின்றார். அதனால் நமக்கு மகிழ்ச்சியும் உண்டாக போக போவதில்லை, அதே போல துன்பமும் உண்டாக போவதில்லை. ஏன்னா சரணாகதி அடைந்த மனதிற்கு இன்பம் துன்பம் அப்படிங்கிறது வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய தன்மை இருக்காது. எல்லாமே இறைவன் அப்படிங்கிற அந்த தன்மைக்கு வந்த பிறகு இந்த இடத்துல இன்பத்திற்கும் வேலை இல்லை, துன்பத்திற்கும் வேலை இல்லை. இதை இரண்டையும் கடந்து அப்பாற்பட்ட நிலையில் இருக்கும் பொழுதுதான் அந்த ஒரு மன அமைதி அப்படிங்கிறது கிடைக்கின்றது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அதன் பொருட்டே நாம் சொல்வது, நாம் இறைவனை பற்றி கொள்வதை விட இறைவன் நம்மை பற்றி கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கு நம்ம சரணாகதி அடைவது ஒன்றே வழி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையானது மிகவும் இனிமையாக அமையும்.
பக்தி அப்படிங்கிறது எல்லோருமே ஒரே போல வைப்பதற்கு இல்லை. ஒரு சிலர் ரொம்ப ஆழ்ந்த பக்தியாக இருக்கும். சிலர் இப்பதான் வந்து பக்தி வைக்கவே கற்றுக்கொள்வார்கள். பக்தி எப்படி செய்வதென்றே தட்டு தடுமாறி இப்பதான் அந்த பக்தி மார்க்கத்துக்குள்ள வந்து வருவாங்க. சில பேருக்கு அனுபவம் இருக்கும், இருந்தாலும் பட்டும் படாதது போல் இருப்பார்கள். இப்போ சிவபெருமான் மீது கொண்டுள்ள அன்பு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே வந்து ஒரு தீராத காதலாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஒரு சிலருக்கு நம்ம என்னதான் வழிபட்டாலும் என்னோட மனது வந்து முழுமையாக அதில் ஈடுபட மாட்டேங்குது, கொஞ்சம் சலனமாக தான் நான் இருக்கேன் அப்படிங்கிறத என்னால் உணர்ந்துக்க முடியுது, இதிலிருந்து மாறி நான் வரணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக ஒரு விஷயத்த தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. இப்போ எல்லா விஷயமும் எடுத்ததுமே நம்மளுக்கு கைவரப்பெறாது. அப்படியே வந்தாலும் அதில் சில தவறுகள் இருக்கத்தான் செய்யும். இப்போ ஒரு குழந்தை இந்த பூமியில் அவதரிக்கிறது அல்லது பிறக்கிறது அப்படிங்கும்போது கண்டிப்பாக தாயோட மடியில தான் அது கொஞ்ச நாள் வாழ்ந்தாகணும், வளர்ந்தாகணும். அதுக்கப்புறமா குப்பரை கடிக்க ஆரம்பிக்கும். குப்பரை கடிச்சதுமே நாலு காலில் நடக்க ஆரம்பிக்கும். நாலு காலில் நடக்க ஆரம்பிச்சதுமே கொஞ்சம் நல்லா பயிற்சி பெற்றதுக்கு அப்புறமா ரெண்டு காலில் எந்திரிச்சு நிற்க ஆரம்பிக்கும். ரெண்டு காலில் நிற்க ஆரம்பிச்சதுமே தத்தி தடுமாறி நடக்கிறதுக்கு முயற்சி செய்யும் போது கீழே விழுந்து மேலே எழுந்து அது மாதிரி நடக்க ஆரம்பிக்கும். ஒரு காலகட்டத்தில் கீழே விழாமல் நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஓட ஆரம்பிக்கும். உங்களுக்கு நல்லா தெரியும், நம்மளோட பருவமுமே அப்படித்தான் இருந்திருக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. எடுத்ததுமே ஒரு குழந்தை வந்து நடக்க ஆரம்பித்து விட்டது அப்படிங்கும் போது ரொம்ப சிரமமான விஷயம். ஆனால் மற்ற உயிரினங்களில் இது வந்து சாத்தியம். ஆனால் மனிதர்களில் அப்படி கிடையாது. இப்போ
இதை ஒரு போராட்டம் அப்படின்னு கருதுவதா இல்லை பயிற்சி அப்படின்னு கருதுவதா? இப்போ என்னால் எடுத்தமே நடக்க முடியல அப்படிங்கிறதுனால மனசை விட்டுற முடியாது இல்லையா? அந்த குழந்தையானது ஒரு பக்குவ நிலையை அடைந்த பிறகு கை கால்கள் எல்லாம் நல்ல உறுதியான பின்பு அது முறையாக நடைப்பயிற்சியை கற்றுக்கொண்டு நடக்க ஆரம்பிக்கிறது, பின்பு ஓட ஆரம்பிக்கின்றது. அதே போலதான் இந்த பக்தி அப்படிங்கிறதும் ஆரம்ப காலகட்டத்தில் சில தடுமாற்றங்கள் இருக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு சொல்லி தருவாங்க இல்லைங்களா, இந்த பக்தி செய்யறது அப்படிங்கிறது இயல்பாகவே ஒருத்தருக்குள்ள இருக்கு அப்படிங்கும் போது அது ஒரு மாதிரி இருக்கும். இல்லை பக்தி செய்வது எப்படின்னு ஒருத்தர் நமக்கு நமக்கு சொல்லி தர்றாங்க அப்படிங்கும் போது அது அது வேறு விதமாக இருக்கும். அவ்வாறு நம்ம அவர்கள் சொல்லி தந்ததை கடைபிடிக்கும் பொழுது இதில் ஏதும் தவறு வந்து விடுமோ, சிவபெருமான் கோபித்துக் கொள்வாரோ அப்படிங்கிற மாதிரி எந்த எண்ணமும் மனதில் கொண்டு இருக்காதீர்கள். காரணம், சிவபெருமான் வந்து எல்லாருக்குமே அப்பா போன்றவர். அவர் வந்து சிருஷ்டிகர்த்தா. நம்ம செய்கிற சிறு சிறு தவறுகளையும் அவர் வந்து ஒரு பொருட்டாகவே கருதுவதில்லை. ஏன்னா ஒரு குழந்தை தவறு செய்யும் போது அதை பெருசாக நம்ம எடுத்துக்கிறது இல்லை. அதே போல நம்ம செய்வது தவறு சரி என்பதெல்லாம் அவர் பார்வைக்கு கிடையாது. நீங்கள் வைக்கின்ற அந்த அன்பு, அந்த பாசம் மட்டுமே முக்கியம். அப்ப பக்தி செலுத்த ஆரம்பிக்கின்றோம் அப்படிங்கும் போது உங்களோட பக்தி அந்த இடத்துல ரொம்ப முக்கியமே தவிர அதில் இருக்கக்கூடிய சரியான விஷயங்கள், அதாவது தவறு நிகழ்ந்து விட்டது, இந்த மாதிரி எண்ணங்கள் எப்பொழுதுமே உங்கள் மனதில் இருக்கக்கூடாது. ரொம்ப முக்கியம். எல்லாமே சரியாக தான் செய்யறேனா, நான் காலையில் எந்திரிச்சு பூஜை செய்கிறேன், மத்தியானம் பூஜை செய்கிறேன், நாலு வேளையும் வந்துட்டு நாலு காலையில் ஆறு காலை பூஜை செய்கிறேன், ஆனாலும் என் மனது வந்து ஒன்றிவிடவில்லை அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோங்க. படிப்படியான நிலையில்தான் நம் பக்தியில வந்துட்டு ஒரு உயரிய நிலையை அடைய முடியும். ஏன்னா எடுத்ததுமே கைவரப்பெற்று விட்டது என்றால் அதன் மதிப்பு வந்து யாருக்குமே தெரிவதில்லை. கடுமையான சோதனைகளுக்கு பிறகு, கடுமையான முயற்சிகளுக்கு பிறகு நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கப் பெறுகிறது அப்படிங்கும் போது அதோட தன்மை, அதோட என்ன சொல்றது, ஒரு உறுதிப்பாடு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அப்போதுதான் அந்த பக்தி அப்படிங்கிறது எவ்வளவு சிறந்தது அப்படிங்கிறதும் தெரிய வரும். அதனால ஆரம்ப காலகட்டத்தில் நம்மளுக்கு சோதனைகள் இருந்தாலும் பல தடைகள் இருந்தாலும் நமது மனது பக்தியில இறைவனுடன் இணையாமல் இரண்டர கலந்து நிற்காமல் தனித்து நின்றிருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாதீர்கள். தொடர்ந்து நாம் முயற்சி செய்ய செய்ய நமது முயற்சியின் காரணமாக நமது வேண்டுதலுக்கு இணங்கி இறைவன் நமக்கு அருள் புரிவார். அதன் பொருட்டே நாம் இரண்டர கலந்து நின்று அவருடன் அவராக நின்று நம்மால் வழிபட முடியும் என்ற நம்பிக்கையில் பக்தியை தொடர்ந்து செலுத்த வேண்டும் அப்படிங்கிறத மனதில் ஏற்றிக்கொள்ளுங்கள் நண்பர்களே. கண்டிப்பா உங்களுக்கு சரியான வழியை இறைவன் காட்டுவார். அந்த வழியில் பயணிக்கும் பொழுது சரியான இடத்தையும் உங்களால் அடைய முடியும் அப்படிங்கிறத மனதில் நிறுத்தி பக்தி செலுத்த ஆரம்பியுங்கள். எல்லாமே நலமாக அமையும். நம சிவாய.